இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இப்பொழுது எலெக்ஷன் கமிஷன்ல ஒரே ஒரு கமிஷனர் தான், அதாவது சீஃப் கமிஷனர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஒரு கமிஷனர் ரிட்டையர் ஆயிட்டாரு, ஒரு கமிஷனர் திடீர்னு ராஜினாமா பண்ணியிருக்காரு. தேர்தல் அறிவிக்கை வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறது மிகவும் வேதனை அளிக்கிறது. அதற்கு மேலாக தேர்தலுக்கு முன்பாகவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது, இந்த எலக்டோரல் பாண்டுடைய விவரங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று. உங்களுக்கே நல்லா தெரியும், இப்பெல்லாம் ஃபோன் பேங்கிங், ஆன்லைன் பேங்கிங் எல்லாம் வந்துருச்சு. நீங்கள் எல்லாருமே அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்க. நீங்கள்லாம் ஒரு சின்ன பேங்க்ல போனாக்க எதுக்கு எடுத்தாலும் கேஒய்சி பண்ணுறாங்க, எது வந்தால் டிஜிட்டலாக வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறாங்க. ஆனால் 22,000க்கு குறைவாக உள்ள தேர்தல் பத்திரத்தையுடைய கணக்கை கொடுங்க, யார் அதற்கு பணம் செலுத்தினார்கள், யார் அதோட பெனிஃபிஷரி டீட்டெயிலை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கொடுங்கன்னா அதை நாங்கள் டேலி பண்ணுறதுக்கு எங்களுக்கு 4 மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. நம்மளோட பேங்க்ல போய் பேலன்ஸை கேட்டோம்னா என்ன, மேனேஜர் வந்து போய் என்ன சேஃபை திறந்து நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு ஒரு ஒரு ரூபாயா எண்ணியா நமக்கு பேலன்ஸ் சொல்கிறார். அந்த மாதிரி விசித்திரமாக இருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 10,000 பிரான்ச்சுக்கு மேலே இருக்கிற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவிலேயே அதிக பெரிய வங்கி. எல்லா டெக்னாலஜிக்காக அவங்க ஆயிரக்கணக்கான கோடியை வருஷம் வருஷம் செலவு பண்ணுறாங்க. சீஃப் டெக்னாலஜி ஆஃபீஸர் இருக்கிறாங்க. அவங்களால ஒரு 22,000 டிரான்சாக்ஷன் டீட்டெயில் கொடுக்க முடியலன்னு சொல்லி இப்பொழுது நம்ம பேசும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் அது வந்து அந்த அவருடைய அஃபிடவிட்டை வந்து அவருடைய பெட்டிஷன் வந்து இப்போ வந்து ஹியரிங் வந்திருக்கு. அதனால ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷனில் இன்றைக்கு தேர்தல் நடக்க போகிறது. ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷனை கொடுக்காம அந்த தேர்தலை நடத்தக்கூடிய அமைப்பான எலெக்ஷன் கமிஷன் வந்து டீஸ்டபிளைஸ்டு பொசிஷனில் இருக்குது. இந்த டேட்டா வேற வரலை. இந்த அப்புறம் வந்து நாங்கள் ஜெயிச்சா கான்ஸ்டிடியூஷனை மாற்ற போகிறோம் என்று சொன்ன ஒரு அபாயகரமான நிலையில் இருக்குது.